இந்த ஆண்டுக்கான Gurupeyarchi பலன்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக சொல்லியிருக்கோம். கூடுமான வரைக்கும் வந்து ஒரு போலித்தனமாக உற்சாகப்படுத்தாமலும் போலித்தனமாக பயன்படுத்தாமலும் என்ன நிலவரம், எப்படி எப்படிலாம் இருக்கணும், எப்படி எப்படிலாம் செயல்படணுங்கிறத நம்மளோட வீடியோ நிலை 12 ராசிகளுக்கும் சொல்லியாச்சு. இந்த 12 ராசிகளுக்கு இடையே வந்து ஒரு ஒரு ராசிக்கும் அதாவது வந்து பாசிட்டிவ் பலன்களாக இருந்ததுன்னா அதை கூட்டிக்கிறதுக்கும், நெகட்டிவ் பலன்களாக இருந்தால் அதை குறைச்சிக்கிறதுக்காகவும் சில வித்தியாசமான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். சரி, இது ஒரு ஒரு ராசிக்காரங்களுக்கும் இது தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிடுறோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ 2ஆம் இடத்துக்கு வந்து குரு வர்றதுனால அவங்களுக்கு வந்து பண வருவாய் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் இந்த பண வருவாய் மற்ற நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் மகிழ்ச்சியெல்லாம் கூட்டிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணலான்னா, ஊற வச்ச பச்சரிசியை வெல்லம் கலந்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த Gurupeyarchi பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் குரு வர்றதுனால ஜென்ம குரு சிறைப்படுத்தும் அப்படின்னு பல பேருக்கு அச்சம் இருக்கும். இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இன்னும் ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படிலாம் எண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரிஷபராசியில் பிறந்த கடவுளான கிருஷ்ணர் வந்து பிறக்கும் போதே சிறையில் தானே பிறக்கிறாரு. அப்போ சிறையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் மாதிரி ஒரு படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, வழிபட்டுட்டு வந்தாலும் சரி, இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அப்படியும் இல்லாத பட்சத்தில் இப்போ தான் கிராஃபிக்ஸ் நிறையா ஃபோட்டோகிராஃபிலாம் வந்துருச்சு இல்லையா? நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்களே ஜெயில் கம்பிகளுக்கு உள்ளார இருக்கிற மாதிரி ஒரு படத்தை டிசைன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். அப்படியும் இல்லையா, இப்போ தான் நிறைய இடங்கள்ல ஷூட்டிங் ஹவுசஸ்லாம் நிறையா இருக்குது, சீரியல்லாம் ஷூட் பண்ணுறாங்கல்ல, அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே உள்ளார இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டா கூட இது வந்து உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால அவங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு குரு வந்து நிறைய விரயங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த விரயங்களை கட்டுப்படுத்துறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக 6, 8, 12க்கு குரு வந்தாலே அவங்க என்ன பண்ணால், குரு பகவானுக்கு உரிய கடவுளாக நம்ம கருதப்படுகிற தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை நேரடியாக தரிசனம் பண்ணாமல் அவரை வந்து பார்வையிலே படாமல் பின்பக்கமாக நின்று கும்பிட்டுட்டு பின்பக்கமாகவே வீடு திரும்பி வர்றது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். கடகராசிக்கு இந்த Gurupeyarchi வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால அதிக லாபங்களை வந்து தருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த லாபங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும், இன்னும் வந்து பல முன்னேற்றங்களை சந்திக்கணும், இந்த Gurupeyarchi பலனை சாதகமாக பயன்படுத்திக்கணும்னா பசுவோட கிருஷ்ணர் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுறது நல்லது. அப்படி அந்த கோயில் கண்டுபிடிக்க முடியலன்னா பசுவோட கிருஷ்ணர் இருக்கிற படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு அது நல்ல பலனை கொடுக்கும்.
சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு வரப்போகுது. இந்த குரு பயிற்சினால் 10ஆம் இடத்து குரு வந்து பதவியை பறிப்பார் அல்லது பதவியை மாற்றுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும், ஒரு பலனை சொல்லுவாங்க. இந்த நெகட்டிவ் பலன்களை கட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வயல்வெளிகளை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயில் அல்லது மாட்டு தொழுவங்களை ஒட்டி இருக்கக்கூடிய சிவன் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த கோயிலில் போய் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் ஒருவேளை யாசகம் எடுத்து உண்ணலாம். அது விருப்பம் இல்லை, இல்லை வேறு வழியே அப்படி இல்லைங்க பட்சத்தில் நிச்சயமாக இந்த கோயில்களில் அன்னதானம் போடுவாங்க இல்லையா, அதை வந்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா அது நமக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி வந்து அதிகமாக பலனடிக்கக்கூடிய ஒரு ராசி வந்து கன்னிராசி. கன்னிராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஓடினவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவோம்ல, அதனால் இந்த கன்னிராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்ல பலன்கள் நிறைய கொடுக்கும். அதனால் இந்த பலன்களை எல்லாம் இன்னும் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, கேசரி அல்லது பால்கோவா கடையில் வாங்கியோ அல்லது செஞ்சோ கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில் கொடுத்தா இந்த கன்னிராசிக்கான குரு பயிற்சி பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். இது சிறந்த பரிகாரமாகவும் அமையும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வராரு. 8ஆம் இடம் வந்து குரு பகவானுக்கு அவ்வளோ உகந்த இடம் இல்லை. பொதுவாக 6, 8, 12ஆம் இடங்கள் வந்து குரு பகவானுக்கு அவ்வளோ உகந்த இடம் இல்லை, நல்ல பலன்களை தரமாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறதுனால துலாம் ராசிக்காரங்க வந்து இந்த குருவோட கெடு பலன்களை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு வியாழக்கிழமை சென்று நேரடியாக தரிசனம் பண்ணாமல் பின்பக்கமாக நின்று வணங்கிட்டு அப்படியே பின்பக்கமாக வீடு திரும்புவது இவங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வராரு. குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றது குடும்பமான வரைக்கும் நல்ல பலன்களை தான் கொடுக்கணும். விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியோட பலன்களை முழுமையாக அனுபவிக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்னா, வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போய் அந்த அஷ்டலட்சுமிகளில் விஜயலட்சுமியை கரெக்டாக தேர்வு செய்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது அவங்க வந்து இந்த குரு பயிற்சி பலன்களை முழுமையாக அடைவதற்கு வழிவகுக்கும். இதுதான் அவங்களுக்கான சிறந்த குரு பயிற்சி பரிகாரம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து 6ஆம் இடத்துக்கு வருது. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், குரு வந்து 6, 8, 12ஆம் இடங்களுக்கு வர்றது வந்து சிறந்த சாதகமான பலன்கள்லாம் கொடுக்காது. அப்படிங்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களும் நேராக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் அவரை பின்பக்கமாக தரிசனம் பண்ணிட்டு நேரடியாக சந்திக்காமல் பின்பக்கமாக வீடு திரும்புவது சிறந்த பரிகாரமாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்து குரு வர்றது வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிறது வழிவகுக்கும். இந்த நல்ல பலன்களை மகர ராசிக்காரங்கள் முழுமையாக அனுபவிக்கணும்னா அவங்க என்ன பண்ணலான்னா, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள், அதே மாதிரி ஏழை மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குறவங்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு வாங்கி கொடுக்கறதோட உங்களால் முடிஞ்ச பொருளாதார உதவிகளை செஞ்சீங்கன்னா அவங்க மனசு நிறைவடையும். அதுவே உங்களுக்கு குரு பயிற்சிக்கு சாதகமான பலன்களை முழுமையாக அனுபவிக்கிறதுக்கும் உதவி செய்யும். இதுதான் மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சிக்கான சிறந்த பரிகாரம்.
கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு வருது. ரெண்டுமே உகந்த இடம் இல்லைன்னா கூட இந்த 4ஆம் இடத்துல வர்றதுனால இந்த உடல்நிலை பாதிப்பெல்லாம் ஏற்படும் இல்லையா? இந்த மாதிரி கெடு பலன்களை வந்து தவிர்த்துட்டு மற்றபடி குருவோட பார்வை பலன்கள் நல்ல பலன்களை நமக்கு கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணலான்னா, நம்மளுடைய தாயாருக்கு திடீர்னு ஒரு நாள் வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் அவங்களுக்கு என்ன பிடிச்ச ஸ்வீட்டுன்னு பார்த்து கரெக்டாக வாங்கி கொண்டு கொடுத்து அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும். தாய் இல்லையா, இல்லை தாய் ரொம்ப தூரத்தில் இருக்காங்களா, நம்ம தாய் வயசில் நம்ம தாயை மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதே போல் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு வழங்கி கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க இதை கண்டிப்பாக செய்கிறது நல்லது. இந்த குரு பயிற்சியை பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு வருது. 3ஆம் இடத்துக்கு குரு வந்தால் முடி துறப்பார்கள் அல்லது முடி சூட்டுவார்கள், ரெண்டுமே நடக்கும். முடி சூட்டினா வாழ்த்துக்கள் தான், முடி துறக்கக்கூடாது இல்லையா? அதனால அந்த நெகட்டிவ் பலன்களை கட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஏதாவது கோயில்களுக்கு மொட்டை அடிக்கிறது வேண்டுதல் இருந்ததுன்னா இந்த நேரம் போய் மொட்டை அடிச்சுக்கோங்க, அது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அப்படி எதுவும் வேண்டுதல்லாம் எதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தலையில் உச்சி முடியை கட் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். குருவோட நெகட்டிவ் பலன்கள்லாம் கட்டாகி சாதகமான பலன்கள்லாம் மீனராசிக்கு கிடைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரம். குரு பயிற்சிக்கான பலன்கள்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயே வந்து நம்ம இந்த பரிகாரங்களை சொல்லியிருந்தால் கூட சில பேர் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ராசிக்கு இந்த பரிகாரத்தை மட்டும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் இதில் சொல்லப்பட்ட பரிகாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாகவும் எல்லாராலையும் எளிமையாக செஞ்சு முடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். வித்தியாசமான பரிகாரமாகவும் இருக்கும். அதனால் இதை நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். குரு பயிற்சியால் கிடைக்கக்கூடிய சாதகமான பலன்களை பயன்படுத்திக்கோங்க. நெகட்டிவான பலன்களை குறைச்சிக்கிறதுக்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவும். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.